உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகருமான அண்ணன் தருண் கோபி அவர்கள் வந்து மதுரை மாவட்டத்தில் ஒரு ஊர் திருவிழாவுக்கு வந்து வந்திருக்காரு. அப்போ அந்த ஊர் திருவிழாவில் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சியெலாம் வச்சுருந்துருக்காங்க. அதில் அண்ணன் தருண் கோபி அவர்கள் வந்து பேசுகிறதுக்கு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அவர் அவரோட கருத்தை வந்து பதிவு செஞ்சுருக்கார். அதாவது மாரி செல்வராஜை பற்றியும் வெற்றிமாறன் பற்றியும் ஒரு சில கருத்து வந்து பதிவு செஞ்சுருக்காரு. அது நம்ம சொல்கிறத விட அந்த ஆடியோ நான் போடுறேன், கேளுங்க. இது சோசியல் மீடியாக்களில் எந்த அளவுக்கு வைரலாக போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம அந்த ஆடியோவை கேட்கலாம்.
ஓம் ஜாதிய பெருமை பெருமை பேசு. ஆனா ஓன் ஜாதியை பெருமை பேசுக்காக இன்னொரு ஜாதியை போட்டு இழுக்காதன்னு சொல்றோம். ரஞ்சித்ன்றவனுக்கு சரி, வெற்றி மாறனுக்கு சரி, எந்த படம் பண்ண அவன் பேர் எனக்கு வாங்கி வராது. பரியேறும் படம் பண்ணான் இல்லையா மாரி செல்வராஜ், அவனுக்கும் சரி. இந்த நான் வரேன்டா, இந்த படம் ஒண்ணு வந்துட்டா நான் ரன் பண்ண வரேன்டா, அடுத்த படம் நடிச்சேன் முடிச்சுட்டேன், இந்த பண்றேன் படம் பண்றேன்டா, எங்க வாழ்வியல காமிக்கிறேன் பாக்குறியா?
இது சோசியல் மீடியாவில் அதிகமாக வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது மாரி செல்வராஜனோட பேரோட வாய்க்கில் வராதான். ஒரு இயக்குனராக இருக்கீங்க, அவரோட பேரோட வராது அப்படின்னு சொல்கிறது வந்து இது எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு வன்மத்தை காட்டுது அப்படின்னு வந்து எங்களுக்கு தெரியலை. ஸோ மாரி செல்வராஜ் உங்கள் சமூகத்தை பற்றி படம் ஏதோ இழிவாக எடுத்துட்டோம், அசிங்கமாக எடுத்துட்டோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதற்கு முன்னாடி உங்கள் சமூகத்தை சார்ந்தவரே எத்தனை பேர் உங்கள் சமூகத்தை வந்து இழிவுபடுத்தி படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு குறிப்பாக ஒரு 2 படத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா இதை பார்க்கக்கூடிய இந்த முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து வருத்தப்படுவாங்க இல்லையா, அதற்காண்டி. அதாவது மாரி செல்வராஜ் எடுக்கக்கூடிய படங்கள் எதையுமே நாங்கள் பெருசாக ஆதரிக்கிறது கிடையாது. அது நீங்கள் பார்த்துருக்கீங்களா தெரியாது, அது பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும். ஏன்னா பரியேறும் பெருமாள் படம் வரும்போதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையில்லாத ஒரு படம், என்னோடய வலி வேதனை எடுக்குன்னு தேவையில்லாமல் அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து தேவையில்லாத விஷயத்தை கடத்துறீங்க அப்படின்றத நாங்கள் உடைய கண்டன பதிவுகளாக வந்து பதிவு செஞ்சிருந்தோம். ஸோ மாரி செல்வராஜ் அண்ணன் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் சமூகத்தை பற்றி இழிவுபடுத்தி, அதுவும் நீங்கள் திருட்டு வந்து ஒரு சில படங்கள்லாம் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதான் இந்த தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு ஒரு படம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. அதே போல் பாரதி ராஜா படங்கள் நிறையா படத்தீங்கன்னா உங்களை பற்றி இந்த மாதிரி தான் எடுத்திருப்பார். அது நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அந்த தென்மேற்கு பருவக்காற்றில் சேதுபதி, விஜய் சேதுபதினு வந்து நடிச்சிருப்பார். அவர் உங்கள் சமூகம் தான் நினைக்கிறேன். அவர் நடிச்சிருப்பார். அதில் அந்த கதாநாயகியோட குடும்பமே வந்து ஆடு திருடக்கூடிய குடும்பம். அதான் நைட்டில் போய் ஆடை வந்து திருடுவாங்க, பகலையில் அதை வெட்டி அந்த பால் கிணக்குல வச்சு அதை வந்து விற்றுருவாங்க. இதில் அந்த பெண்ணை வந்து கூட்டு போவாங்க. அதில் அந்த உங்கள் சமூகத்து பேரை குறிப்பிடுவாங்க. அப்போதைக்கெல்லாம் அண்ணன் தருண் கோபி அவர்கள் வந்து படம் எடுத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போதைக்கு அந்த சினி ஃபீல்டில் தான் இருந்திருப்பீங்க. அப்போதைக்கெல்லாம் அது நீங்கள் யாரும் கண்டிக்கல, உங்கள் சமூகத்தில் யாரும் அதை வந்து பெருசாக கண்டிக்கல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோரிப்பாளையம்ன்ற ஒரு படம், அது அண்ணனுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இயக்குனர் ராசு மதுரவன் அப்படின்றவர். அவர் முதல் படம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் மாமதுரை அப்படின்றது தான் முதல் படம். அதுக்கப்புறம் தான் பாண்டி, அப்புறம் ஒவ்வொரு படங்களாக வந்தது. சரியா? ஆனால் அவரோட அடுத்தடுத்த படங்கள்லாம் வெற்றி படமாக மாறிச்சு. ஆனால் அவர் பாவம் நெஞ்சுவலியில் இறந்துட்டாப்புல அந்த ராசு மதுரவன் அப்படின்ற இயக்குனர். அவரும் உங்கள் கம்யூனிட்டியை சார்ந்தவர் தான். அந்த கோரிப்பாளையத்தில் ஒரு டைலாக் வந்து வச்சுருப்பார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்தை சார்ந்த அந்த நடிகர் எல்லாமே உங்கள் கம்யூனிட்டியை சார்ந்தவராக வந்து வச்சுருப்பாங்க. அதில் தம்பி இந்த மாதிரி மாமை சீர் செய்ய வேண்டியது இருக்குடா, நீ இப்படியாவது செஞ்சிடறா அப்படின்னு சொல்லும்போது வந்து நான் ஆடுகளை வேண்டாவது ஏதாவது கலாண்டாவது வந்து நான் என் தாய் மாமை சீரை செஞ்சிருவேன் அப்படின்னு அதை சொல்லியிருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் மதியான கூட்டம், அந்த மாதிரி நிறையா படங்களை வந்து சொல்லலாம். இது எல்லாத்துலேயுமே நாங்கள் இவர் மாரி செல்வராஜன் வந்து உங்களை இந்த இழிவுபடுத்துகிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு திருட்டு அதில் வந்து மென்ஷன் பண்ணலை. அதில் ஒரு பிரிவை அதான் உங்க அதை மென்ஷன் பண்ணி இவங்க வந்து திருடுவாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பார். சரிங்களா? இதற்கெல்லாம் நீங்கள் கண்ட. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எங்களை போன்றவர்கள், அண்ணன் கரிகாலமலர் போன்றவர்கள்லாம் இந்த கள்ளன்னு ஒரு படம் வந்தது, அதில் வந்து இந்த கள்ளர் சமூகத்துவ வாழ்வியல் வந்து ஒரு தவறாக சித்தரிக்கிறாங்க அப்படின்னா அந்த படம் வரக்கூடாதுன்னு கடுமையாக கண்டனம் தெரிவித்தோம். அந்த படம் வரக்கூடாது, அவரோட சாதி பேர்லேயே வச்சுக்கிட்டு அவங்களை வந்து ஒரு குறிப்பிட்டவர்கள் மாதிரி காட்டக்கூடாது அப்படின்றத வந்து கண்டிச்சோம். எங்களை போன்ற நபர்கள்லாம் அதை வந்து கண்டிச்சோம். அதை வந்து அண்ணனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சரிங்களா? இப்போ இந்த குற்றச்சாட்டை உங்களுக்கு மட்டும் நாங்கள் சொல்ல வரல. அதாவது இதுவரைக்கும் சினிமா துறைகளில் நிறைய இயக்குனர்கள், அதாவது பழைய படங்களாக இருக்கட்டும், இல்லை இப்போ வரக்கூடிய படங்களாக இருக்கட்டும், இத்தனை விஷயங்கள் எடுக்கும்போது அண்ணன் தருண் கோபி அவர்களுக்கு வந்து இந்த கோபங்கள் வரல. மாரி செல்வராஜ் அவர் எடுக்கக்கூடிய படங்களை நான் நியாயப்படுத்தல. ஏன்னா என்னோட வழி எடுக்கிறேன், எனக்கு பாதிக்கப்பட்டதை எடுக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் சின்ன வயசுல ஏற்பட்ட அந்த நிகழ்வுகளை எடுக்கிறாரு. அதை நாங்களே கண்டிக்கிறோம். ஏன் அடுத்த தலைமுறைக்கு வந்து கெடுக்கிற அந்த பரியேறும் பெருமாள் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவர் பேர் சொல்லக்கூட எங்களுக்கு வந்து வாய்க்கு வரமாட்டேங்குது அப்படின்னு, எதுவும் உங்களுக்கு திக்குவாய்ங்கிறனால வரலையா என்னன்னு எனக்கு தெரில. அதாவது அந்த பரியேறும் பெருமாள் எடுத்ததுல அந்த முகத்துல அந்த அந்த சீன் வந்து அதை பார்க்கும்போது வந்து எங்களுக்கே வந்து ஒரு அருவருப்பாக ஒரு வெறிய தோன்றுச்சு. ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு வந்து நீங்களே வந்து இதுக்கு முன்னாடி இப்படி நடந்துச்சான்னு இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து தெரியலை, இதை வந்து நீங்கள் வந்து இப்படியெல்லாம் கொண்டு போறீங்க அப்படின்னு நாங்கள் அந்த படம் வரும்போது நாங்கள்லாம் கடுமையாக அவர் வந்து பேசணும். எங்கள் சமூகத்தை சார்ந்து நிறைய பேர் நம்மால் ஒரு ஆள் புதுசாக ஒரு இயக்குனர் வராரு, அவர் வளர்ந்துட்டு போறாரு, அவர் வழி வேறு எந்தன்னு எடுக்கிறாரு, நீங்கள் கடந்து போங்க அப்படின்னு எங்களையே சத்தம் போட்டாங்க எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள். சரிங்களா? ஆனால் அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் ஒரு பையன் குளிக்க போன பையன் அந்த இது வந்து நடந்தது. அப்போ இதெல்லாம் எதில் கற்றுக் கொடுக்கப்படுது அப்படின்னா இந்த திரைத்துறையில் தான். சரிங்களா? இன்னைக்கு நான் இரு சமூகத்தை சார்ந்த இயக்குனருமே சொல்கிறேன், உங்களுடைய நீங்கள் ஒரு சிறந்த இயக்குனராக காட்டணும் அப்படின்றதுக்காண்டி இப்போ இருக்கக்கூடிய பாமர மக்கள் இடையே வந்து தேவையில்லாத ஒரு வன்மத்தை தூண்டக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் நான் இந்த கருத்தை வந்து நான் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த காலங்கள் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது, சரிங்களா? அன்னைக்கு வந்து சாதி ரீதியான ஒடுக்குமுறைகள் உச்சத்தில் இருந்த ஒரு காலங்கள் இன்னைக்கு படிப்படியாக எல்லா கம்யூனிட்டிலையும் படிக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லா கம்யூனிட்டிலையும் சில விஷயங்களை வரலாறுல படிக்க ஆரம்பிச்சிட்டான். இவன் வந்து தாழ்த்தப்பட்டவன் கிடையாதா, இவன் ஒடுக்கப்பட்டவன் கிடையாதுடா, இவனுக்குன்னு ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்கு, இவனும் ஒரு தமிழ் குடி தான் அப்படின்னு இன்னைக்கு முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை நாடார், செட்டியார், கோனார் இருக்கக்கூடிய எல்லா சமூகமாக இருக்கட்டும், தேவேந்திர உலக சமூகமாக இருக்கட்டும், இல்லை முன்ன இருக்கக்கூடிய ஏனைய சமூகங்கள் எல்லாருமே அவரவர்களோட பண்பாடு கலாச்சாரம் தெரிஞ்சுக்கிட்டு அவனும் சக நண்பர்களாக பழக ஆரம்பிச்சானுங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல ஒரு சில சாதி வெறி பிடிச்ச நபர்களால தூண்டப்படக்கூடிய செயல்கள் தான் இது போன்ற செயல்கள் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் அரங்கேறியதை தவிர்த்து வந்து இன்னைக்கு நிறைய பகுதிகளில் இன்னைக்கு மல்லரும் மறவரும், கள்ளரும் பள்ளரும், அகமுடையாரும் தேவேந்திர குல வேளாளரும் இணக்கமாக வாழக்கூடிய சூழல்கள் நிறைய பகுதிகளில் இருக்குது, நிறைய கிராமங்கள் இருக்கு. இன்னும் ஒரு சில கிராமங்கள்ல இன்னும் இந்த புரிதல் இல்லாத பகுதிகளில் தான் இது போன்ற சிக்கல்கள் வந்து தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு இருக்குது. மற்ற இடங்கள்ல எல்லா கம்யூனிட்டியும் நல்லா தான் இருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல மட்டும் இன்னும் இந்த சாதி சிக்கல் இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சாதி ரீதியா பேசக்கூடிய எத்தனை பேர் பிற சமூகங்களோட நட்பு இல்லாம இருக்கிறோம்? எல்லா சமூகத்தோடையும் நட்புல இருக்கத்தான் செய்வோம். அப்ப இப்பேற்பட்ட சூழல் தான் இருக்குது. அதாவது முத்தையான்ற ஒரு இயக்குனர் அவர் சொந்த சாதிக்குள்ளேயே நடக்கூடிய அவலங்களை எடுக்கிறான், சொந்த சமூகத்துக்குன்னு இருக்க சிக்கலை எடுக்கிறேன் அப்படின்னு தொடர்ந்து வைக்கக்கூடிய வசனங்களா இருக்கட்டும், ஜெயில கட்டி வச்சதே நமக்கு தான், என்ன நம்மளாம் வந்து நல்லது செய்யணும்னா இதெல்லாம் பார்த்தா கதைக்காகுமா அப்படின்னு. அப்ப அது அந்த படத்தை பார்க்கக்கூடிய, ஏன்னா திரைத்துறை என்பது ஈஸியாக ஒரு மக்களிடம் வந்து ஒரு கருத்துக்களை வந்து கொண்டு சேர்த்துறோம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உடனே டக்குன்னு ரீச் ஆகக்கூடியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா துறையும் ஊடகத்துறையும் தான், சரிங்களா? அப்ப சினிமா துறையில நீங்களாம் என்ன பண்றீங்க? நடக்கூடிய நிகழ்வெல்லாம் தமிழ் குடியெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், இது வரைக்கும் நம்மளுக்குள்ள எவனோ எவனோ பிரிச்சு வச்சுட்டான்டா, நம்மளுக்குள்ள இப்படி சண்டையெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு யாராவது படம் எடுக்கிறீங்களா? கிடையாது. என்ன தொடர்ந்து ஒருத்தன் இப்படி ஒருத்தன் அப்படி அப்படின்ற மாதிரியான அந்த உளவியல் சிக்கலான திரைக்கதையை தான் மாரி செல்வராஜா இருக்கட்டும், வெற்றி இவர் முத்தையாவா இருக்கட்டும், இது போன்ற நபர்களை எடுக்கிறீங்க. முதல் இப்போ தருண் கோபி மறுபடியும் நீங்கள் வர்றதா சொல்லியிருக்கீங்க. எடுக்கிறது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துருப்பாங்க, அதை பற்றி மாற்று கருத்துகள் கிடையாது. ஆக இயக்குனர்கள், இப்போ இருக்கக்கூடிய இயக்குனர் நீங்கள் எப்படி படம் எடுக்கலாம்? இந்த இரு சமூகங்கள் தென் மாவட்டத்தில் இவ்வளோ ஒரு சிக்கல் வந்து ஏற்படுது, இவங்களுக்குள்ள இணக்கத்தை எப்படி சேர்க்கலாம், இவங்களுக்குள்ள ஒற்றுமை எப்படி ஏற்படுத்தலாம் அப்படின்னு ஒரு படம் எடுக்கலாம். இப்போ இந்த கழுவேந்தி மூர்க்கன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, அது எத்தனை பேர்த்துக்கு தெரிந்தில்லை. ஆனால் அந்த ராவண கூட்டத்துக்கு மக்கள் ஒரு சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அந்த ராவண கூட்டம் வந்து அவ்வளோ ஒரு மட்டமான படம்னு நான் சொல்லுவேன். ஆனால் இந்த கழுவேந்தி மூர்க்கன்னு ஒருத்தர் படம் எடுத்திருந்தார். அவர் யார், எந்த கம்யூனிட்டினோட எனக்கு தெரில. ஒரு அருமையான படைப்பு. அதாவது ஒவ்வொரு சமூகத்தையா பிரிச்சு பிரிச்சு காமிச்சிருப்பாரு. ஆனால் சமூகத்து பேரை சொல்லியிருந்திருக்க மாட்டார். அதாவது அருள்நிதி நடிச்சிருப்பாப்புலன்னு நினைக்கிறேன் கதாநாயகனா. அவருக்கு நண்பனா ஒருத்தரை காமிச்சிருப்பாரு. இவங்க ரெண்டு பேரோட நட்பு எப்படின்னு காமிச்சிருப்பாரு. இது இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராவண கூட்டம்னு ஒரு படம் எடுத்தார் தெரியுமா, அவர் வந்து எடுத்திருப்பாரு. அதுல வந்து பிரபு ஒரு கதாபாத்திரமாகவும், அதுல இன்னொருத்தர் அவர் பேர் நல்லா வரமாட்டேங்குது, நல்ல ஒரு நடிகர், அவர் பேர் வரமாட்டேங்குது. அவர் ரெண்டு பேரும் வந்து நட்பை வந்து எடுத்திருப்பாரு. இந்த நட்பு வந்து எடுத்த வந்து அது சரியான முறையில் எடுக்க, ஆனால் ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு வேற்றுமை இருக்கக்கூடிய ஒரு செயலாக எடுக்கப்பட்டதாக இருந்தது. ஆனால் இந்த கழுவேந்தி மூர்க்கன்ல தெளிவாக எடுத்திருப்பார். அதாவது அந்த அருள்நிதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்குலத்தோர் சமூகம் எப்படி மீச வச்சுட்டு இருப்பாங்களோ அதே போல் வந்து காமிச்சிருப்பாரு. இந்த பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய ஒரு படிப்பாளியாக காமிச்சிருப்பார். இந்த இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல அந்த அருள்நிதி வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது ஒரு மாடு வந்து முட்டை வரும், அவரை வந்து காப்பாற்றுவாப்புல இந்த ஒரு பட்டியல் பிரிவாக வந்து காமிச்சிருப்பாப்புல அந்த படத்தில். ஏன்னா பின்னாடி வந்து அம்பேத்கர், இம்மானுவேல் சேனரையா போட்டெல்லாம் காமிச்சிருப்பார். அப்போ அவர் உயிரை வந்து அப்போ காப்பாத்துறாரு. அப்போ சின்ன வயசுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணைபிரியாத ஒரு நண்பர்களாக வர்றாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சாதியை விதைக்கிற யாரும் பார்த்தீங்கன்னா இந்த தகப்பேன் அப்படின்ற ஒரு ஆள் தான். நம்ம இப்படி தாண்டா இருக்கணும், இவனோடலாம் சேரக்கூடாதுடா, இவெல்லாம் இப்படி தாண்டா வச்சுக்கணும் அப்படின்னு யாரு இன்பநிதி. அந்த நீங்க நல்லா பாருங்க, பார்க்கல அப்படின்னா நீங்க இந்த கழுவேந்தி மூர்க்கன் அப்படின்ற படத்தை நீங்க பாருங்க. அதுல நல்லா தெளிவாக ஒவ்வொரு சமூகத்தை பற்றியும் எடுத்திருப்பாங்க. அதே போல நடக்கக்கூடிய அந்த நிகழ்வை அப்பட்டமாக காமிச்சிருப்பாங்க. அதாவது அவங்க அப்பாவோட அந்த சாதி போதையை மயனுக்கு ஏற்றி விட்டு இவன் தான் நம்ம குடும்பத்தை வந்து அப்பா வெட்ட வந்துட்டேன் அப்படின்னு நினச்சி வெட்டிடுவான், நண்பனையே வெட்டி கொன்றுவான். அப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு பின்னாடி தான் உண்மை தெரிய வரும். அப்பனால தான் நம்ம நண்பனை வெட்டி கொன்னுட்டோம் அப்படின்றது வந்து தெரிய வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா அவன் நண்பன் இருந்த இடத்துல அவன் இருந்து அந்த வேலையை செய்வான். இதுக்காண்டியாடா வந்து அவன் போராடினேன், உங்க எல்லாத்தையும் நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல படித்த பட்டதாரியாக நல்ல மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நபராக அந்த ஒரு படத்தை வந்து எடுத்திருப்பான். நான் அந்த படத்தை பற்றி முழுமையாக சொல்கிறத விட நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த திரைக்காவியத்தில் இறுதியாக சொல்லியிருந்திருப்பான். கடைசியில் தான் பெத்த தகப்பனைய உன்னால தானே எனக்கு சாதி வெறியை தூண்டி விட்டனால தானே என் உயிருக்கு உயிராக இருந்த நண்பனை வந்து நான் கொன்னேன், எனக்குள்ள இந்த போதை ஏற்றிட்டேன் அப்படின்னு பெத்த தகப்பனை தூக்கில் ஏற்றி விட்டுருவான். அந்த கடைசியில் அந்த இன்பநிதி வந்து அருள்நிதி வந்து சரிங்களா. அப்புறம் ஒரு படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. அப்போ எடுத்துட்டு போகும்போது கடைசியில் அந்த வண்டியில் போகும்போது உடனே பார்த்தீங்கன்னா இவ கோர்ட்டில் வந்து ஒப்படைக்கணும் போது அந்த ஓட்டுநர் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு கொண்டு விடுவாப்புல. யார அந்த அருள்நிதியை கேட்டால் வந்து நாங்கள் மீசை முறுக்கி விட்டே நாங்கள் வாழ்ந்துட்டோம், நாங்கள் மீசை இறக்கி விட்டுற முடியாது, நாங்கள் அதுக்காண்டி என்ன வேணாலும் செய்வோம், எங்கள் வேலையே போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அதை ஃபினிஷிங்கில் அந்த படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு நாடார் கம்யூனிட்டியாக ஒரு ஜட்ஜோ ஏதோ ஒன்று காமிச்சிருப்பார். நம்ம இதற்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம்ன்றதை நம்ம யோசிக்க அப்படின்னு ஒரு அழகாக எடுக்கப்பட்ட படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுவேந்தி மூர்க்கன்ற திரைப்படம். அப்போ அப்பேற்பட்டங்கள் படங்களும் வருது. ஏன்னா ஒரு இணக்கத்துக்கான எப்படி கொண்டு போகிறது, ஒற்றுமை எப்படி படுத்துறது அப்படின்றத வந்து அதில் தெளிவாக பண்ணியிருப்பார். அப்போ நீங்களாம் படங்கள்ல என்ன பண்ணுறீங்க, உங்களோட அந்த பேரை நிலைநாட்டணும், என்னோட வலி வேதனை எடுக்கிறேன்னு ஒரு பக்கம் இவர் நடந்த பழைய நிகழ்வெல்லாம் எடுத்துட்டு இருக்காப்புல ஒரு பக்கம் இவர். நீங்க உங்க சமூக இளைஞர் மத்தியில மீசை முறுக்கி நம்ம இப்படி தாண்டா இருக்கணும், வெட்டுக்குத்துக்கு பயப்படக்கூடாதா, சிறையை கட்டி வச்சது நமக்கு தடா அப்படின்னு இந்த இளைஞர் மத்தியில தேவையில்லாத வன்மங்களை தூண்டுறது உங்களை போன்ற ஒரு சில இயக்குனர் தான். அது மாரி செல்வராஜாக இருக்கட்டும், இல்லை முத்தையாவாக இருக்கட்டும், இல்லை வரக்கூடிய தருண்கோபியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும். அப்போ உங்கள் சமூகத்தை சார்ந்த பல இயக்குநர்களே வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற உங்களை இழிவுபடுத்திய பல படங்கள் வந்து எடுத்திருக்காரு. அவங்களை நீங்கள் முதல்ல கண்டிங்க, சரிங்களா? இன்னைக்கு மாரி செல்வராஜ் எடுக்கக்கூடிய படங்கள் வந்து எங்களுக்கே சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்களே சில விஷயங்கள் வந்து கண்டிக்க தான் செய்கிறோம். ஆனால் அவர் இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் எடுக்கும் போதே நீங்கள் இவ்வளோ தூரம் உங்களுக்கு வலிக்குது, கஷ்டமாக, அதாவது எப்படி சொல்றது, எங்களுக்கு வெறுப்புணர்வு வருது அப்படின்னு நீங்கள் கொந்தளிக்கிறீங்களே. அப்போ இதற்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படங்கள்லாம் பார்த்து கடந்து சென்றவங்களெல்லாம் என்ன நம்ம சொல்றது அப்படின்னு எங்களுக்கு வந்து தெரியலை. அதனால வந்து யாரை பற்றியும் இழிவுபடுத்தக்கூடாது என்பதுதான் எங்களோட நோக்கமும் சரி, சரிங்களா? அவர்கள் அவர்களுக்கான ஒரு திரைக்காவியத்தை எடுக்கணும். அப்படி இல்லையா முடிந்த மட்டும் இந்த தமிழ் சமூகம் ஒற்றுமைக்கான ஒரு திரைக்காவியத்தை படைக்கணுமே தவிர்த்து வந்து தேவையில்லாம உங்களுக்குள்ள போட்டி விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழ் குடிகளுக்குள்ள சாதிய வன்மத்தை தூண்டும் விதமாக அது மாரி செல்வராஜாக இருக்கட்டும், இல்லை முத்தையாவாக இருக்கட்டும், இல்லை தருண்கோபியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் படம் எடுக்கக்கூடாது அப்படின்றதான் எங்களோட கருத்தாக வந்து நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம். மெயினாக நாங்கள் அனைத்து தமிழ் குடிகளும் ஒற்றுமையாக இருக்கணும் தான் நாங்கள் விரும்புகிறோம். ஸோ எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிளவுகளை அரசியல்வாதிகள் உருவாக்குவது போல் நீங்கள் உங்களுடைய சுயலாபத்திற்காக இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்திற்குள் வந்து பிளவுகளை உண்டாக்கும் விதமாக இந்த இயக்குனர்கள் படத்தை எடுக்க வேண்டாம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு அண்ணன் தருண்கோபி போன்ற நபர்கள் வந்து அடுத்து வரக்கூடிய படைப்புகளாவது வந்து பார்த்திங்கன்னா இரு சமூக இணக்கத்துக்கான ஒரு திரைக்காவியமாக இருக்க வேண்டுமே தவிர்த்து வந்து நீங்கள் இயக்குனருக்குள் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகளை வந்து எங்கள் பாமர மக்களிடம் திணிக்க வேண்டாம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை தருண்கோபி அவர்கள்ட்ட வைத்துக்கொண்டு நாங்கள் தமிழ் குடிகள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். ஒரு சிலர்தான் சாதியை வைத்து இந்த சமூகத்துக்குள் சிக்கலை உருவாக்குகிறார்கள் என்றால் இயக்குனர் நீங்களும் அந்த செயல்களை செயல்படக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோளை இந்த காணொலி வாயிலாக மீண்டும் ஒரு அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.